ஒரு பத்து இருபது திருக்குறள் சொல்லுவாரு. திருக்குறளை மட்டும் சொல்லியிருந்தாருன்னா மீட்டிங் நடக்குமா? இவ்வளவு பெரிய நிர்வாகம், இவ்வளவு பெரிய வசதிகள் இருந்து அந்த பிள்ளைகளுக்கு அன்பும் பாசமும் இருக்கிறதுனாலதான் இத்தனையும் நடக்குதுன்னா பணம் தான் இந்த உலகை ஆள்கிறது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
பெரியவர்களே, நான் சொன்ன மாதிரி ஒன்பது ஆறு தான், ஒன்பது ஆறுக்கு முடிச்சிடலாம். இல்லை ஒரு பத்து நிமிஷம். பெரியவர்களே, ரெண்டு கட்சி என்று பேசி நிறைய கேட்டிருக்கிறீங்க. ரெண்டும் தேவைதான். அப்படி முடிச்சிருவோமா சட்டுன்னு? இதுக்கு எதுக்கே நீ யோசிப்போம். ஒரு சின்ன யோசனை மட்டும் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடலான்னு பார்க்கிறேன். இந்தியா மற்ற எந்த நாட்டையும் விட வளமிக்க நாடு. மண்ணும் இமய மலை எங்கள் மலை. அங்கிருந்து தொடங்கி காவிரி கங்கை ஒன்று போதாதா நான் வளத்துக்கு? கங்கையின் காவிரி யமுனை எது என்னென்ன என்னென்ன சொத்து, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? எல்லா வளங்களும் நிறைந்த நாடு. அப்படின்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட பணம், நம்ம எல்லாருமே இந்தியர்கள் இல்லாமலா அலெக்சாண்டர் கிரேட் அவ்வளவு வேகமா வந்தா நம்ம நோக்கி நாட்டை நோக்கி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறான் திரும்பி போறதுக்கு. இல்லாமலா மா கோரி முகமது இந்த ஊருக்கு வந்தா, செங்கிஸ்கான் இந்த ஊருக்கு வந்தா, தைமூர் இந்த ஊருக்கு படையெடுத்து வந்தா அள்ளிக்கிட்டு போயிட்டான். நம்ம ஊர்ல இருக்க செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அப்படின்னா நாடு செல்வமான நாடு. ஆனா அது ஏன் அடிமைப்பட்டுச்சு? வெள்ளைக்காரர்கிட்ட ஏன் அடிமைப்பட்டுச்சு? என்ன காரணம்? பணம் இருந்துச்சுல, வசதி இருக்குல்ல, அடிமைப்பட காரணம் என்ன? யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. அன்றைக்கு படித்தவர்களுடைய எண்ணிக்கையை பணக்காரர்களுடைய எண்ணிக்கையை விட படித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம். படிக்காதவங்க எண்ணிக்கை. யாரை படிக்க வச்சோம் அன்னைக்கு? படித்த பேர் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அந்த கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிட்டாங்க? நம்முடைய மன்னர்கள் இருந்தாங்க பாருங்க, மிகப்பெரிய பணக்காரர்கள். டியூப்ளைனுடைய மனைவிலாம் அடிச்சுட்டு போன சொந்த சொல்றான், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுன்றான்.
நம்முடைய ராஜாக்கள் கொடுத்த சொத்துக்கள் இருக்கு பாருங்க, அதை ராபர்ட் கிளைவ் மட்டுமில்லை, அடுத்து ஒருத்தர் வந்தானே, இன்னொருத்தர் வந்தா, ரெண்டு பேர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். இதை இம்பீச்மெண்ட், அவன் மேல இம்பீச்மெண்ட் நடந்துச்சு. அவன் அந்த வைரங்களையும் முத்துக்களையும் போட்டு அதை நடந்தே காப்பாப்பான். அப்படின்னா எவ்வளவு சொத்தை அள்ளிக்கிட்டு போயிருக்கான்னு பாத்துக்கோங்க. இவ்வளவு சொத்து இருந்திருந்தும் நாமெல்லாம் படிக்காம இருந்துட்டோம். படிக்காம இருந்தவா படிக்க விடாமல் இருந்தோமா? ரெண்டு கேள்வி இருக்குல்ல. எல்லாரும் கற்றிருந்தால் அன்றைக்கு இந்த கதை நடந்திருக்காது. கல்வி இருந்திருந்தால் இந்த கதை நடந்திருக்காது. நாம் அடுத்தவருக்கு அடிமைப்பட்டிருக்க மாட்டோம். அதனாலதான் என்ன செஞ்சானா பாரதி, ஏ இந்துக்களே அப்படின்னு ஆரம்பிச்சான். போங்க, ஊர் ஊரா புறப்பட்டு போங்க, தமிழிலே பேசுங்கள். பாரதி சொல்றான், ஊரில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கல்வியை கற்றுக் கொடுங்கள். கல்விதான் இந்த நாட்டை இனிமே வளப்படுத்த வேண்டிய முறை, கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி பாரதி ஒரு பெரிய பிரச்சாரமே பண்ணான். நான் அதை எழுதிக்கிட்டே வந்த அந்த வரியை அவன் சொல்ல பாரு, இந்து பிள்ளைகளே உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு, கூட்டம் கூடி நாட்டை சுற்றுங்கள், தமிழ் வளர்த்து வளர்ந்தால் தர்மம் வளரும், பிராமணர் முதலாக உழவு தொழில் செய்வாரை அத்தனை வரையிலும் எல்லா ஜாதிகளிலும் எழுத படிக்க தெரிந்தவர்கள் மிகுதிப்பட்டால் அனாவசிய பிரிவுகள் நிச்சயம் குறையும். முதல்ல என்ன சொல்றான்? படிச்சா ஜாதி பிரிவுகள் எல்லாம் முதல்ல குறையும். நமக்குள் மதச்சண்டை மூட்டி விடுவோரையும், நல்லா கவனிச்சுக்கங்க, நமக்குள் மதச்சண்டை மூட்டி விடுவோரையும் பாசை சண்டை ஜாதி சண்டை மூட்டி விடுவோரையும் கண்டால் ஜனங்கள் கைகொட்டி சிரிப்பார்கள். சண்டையே வராது. எப்போ காசு இருந்தா வீட்டுக்குள்ளேயே சண்டை வரும், கல்வி இருந்தா நாட்டுக்குள்ளேயே நட்பு கூடும், பெருகும். அப்படின்னா பாரதி எதை விரும்பி இருக்கிறான்? கல்வியவா காசவா? கவனிச்சுங்க. சரி, அவன் தான் எப்படி சொல்றானா, விவேகானந்தர் சொல்றார், இந்தியாவின் உடனடி தேவை தொழிற்கல்வியை தவிர மதம் அல்ல.
இந்தியாவுடைய உடனடி தேவைதாங்க. அதை இன்னும் அவர் வெளியே சொல்றாரு, நம் நாட்டில் மத பிரச்சாரம் ஏராளம் செய்யப்பட்டு விட்டது. உடனடியாக தேவை வேண்டியது கல்வி. சாதாரண மனிதன் கொடுத்த துணி, உண்ண உணவு வேண்டும். எழுத படை படிக்க கற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்துவதற்கு கொஞ்சம் சம்பாதிக்க வேண்டும். இதுதான் இந்தியாவுக்கு இன்று முக்கியம். அப்படின்னா பெரியவங்க, நம்ம மூத்த பெரியவங்க, நாம வளம் வள நாம் வளமிக்க நாடு. இந்தியாவில் வளம் இருக்குன்னா என்ன, உங்ககிட்டையும் வளம் இருக்கு, என்கிட்டையும் வளம் இருக்குன்னு அர்த்தம். நாம் செல்வந்தர்கள் தான். ஆனாலும் அடிமைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்களுக்கு அடிமைப்படி, அயல் நாட்டுக்காரர் வந்து அடிமைப்படணும் இல்லை, அடுத்த வீட்டுக்காரனுக்கு நீ அடிமைப்படாமல் இருக்கணும்னா உங்கள்கிட்ட பணம் இருப்பதை பற்றி பிரச்சனை இல்லை. கல்வி இல்லாமல் இருந்தால் உன் கதை கீழே போயிடும். அப்படின்னா என்ன செய்யணும்? நல்லா யோசிங்க. திருவள்ளுவர் தெளிவா சொல்லியிருக்காருன்னு ரொம்ப அருமையா சொன்னாங்க நம்ம பிள்ளைங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அடிப்படையாக கொடுக்கறது என்ன? எல்லாம் அழிஞ்சு போகும். மூன்று விஷயம் சொல்றாரு. இளமை அழியும், யாக்கை அழியும், அப்புறம் என்ன அழியும்? செல்வமும் அழியும். திருவள்ளுவர் மட்டுமே சொல்றாங்க. அப்ப அழியிற லிஸ்ட்ல ஏதாவது சேர்க்கிறாங்க, இந்த கல்வியை, இந்த செல்வத்தை சேர்த்துருக்குறாங்க. அழியாத லிஸ்ட்ல எங்க வைக்கிறது கல்வியை? அது கொடுக்க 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 கற்றனை தூறும் மணற்கேணிறாங்க, தொட்டனை தூறும் மணற்கேணி. நீ சொல்ல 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 அது என்ன செய்யும்? ஊறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஊறுகிற செல்வமும் ஏறிய செல்வமும் பெருசா, இந்த செல்வம் பெருசா? அதனாலதான் கல்விய கல்வி, கேள்வி, கல்லாமை, அறிவுடைமை நாலு அதிகாரம் போட்ட நாற்பது பாட்டு போட்டு விடாதடா படிடா படிடா படிடான்னு பாரதிதாசன் படி படின்னு போட்டாரு. இவர் நாலு அதிகாரம் போட்டார், படி படி படின்னு. படிக்கிறதுனாலதான் எல்லாவற்றுக்கும் மேல ஒண்ணுன்னா கற்க களிமடம் அகும். அது ரொம்ப பெரிய விஷயம்ங்க. நீங்கள் நானும் தாய் வயிற்றுல பிறந்ததுல இருந்து அறியாமையில தான் வளர்றோம், அறியாமையில தான் இருக்கிறோம். காசு நம்ம கையில சேர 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 அகந்தை நமக்குள்ள கூடும். கொஞ்சம் ஒரு திமிரு, என்ன என்ன என்கிட்ட வச்சுக்காத சொல்லிய நான் உண்டு இல்லைன்னு பார்த்துருவேன். இவ்வளவு ஏரியா ஈட்டி எட்டு மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும் சொல்லி வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ அப்படி வச்சிருக்கிறோம். பணத்தை விட, அதுக்காக பணம் வேண்டாம்னு சொல்லுவாங்களா யாராவது? நீங்க அங்கிருந்து ஏற்றக்கூடாது, உங்கள்கிட்ட பேசுறாரு, பென்ஷன் வாங்காம இருக்காரு. பென்ஷன் வாங்குறதுனாலதான் நான் மனுஷனா உட்கார்ந்துருக்கேன். ஆமா, நான் அது வேற, அதுக்காக இது வேண்டாம்னு சொல்லலை, இது வேணும். ஆமா, செய்க பொருளை நான் நான் பெரியவர். அவர் சும்மா சொல்லிருக்காரு, இவ்வளவு சொல்லிட்டு சொல்றாரு, செய்க பொருளை, பொருளை சம்பாதிக்கிறா விடாதடா. ஆனா பொருளை சம்பாதிக்கிறதை விட, அதை தேடுகிறதை விட, நாங்க நான் இந்த நிம்மதியா இருக்கிறோம்னா காசுனால மட்டும் இல்லை, இடையறாத கல்வியினால. இந்த முதுமையிலங்க நம்முடைய ஓய்வுல எதை மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? வாசிக்க நிறைய கிடக்கு. அடே கடவுளே, போச்சே காலம் இல்லையே, இன்னும் வாசிக்க வேண்டியிருக்கே. ஏன்னா கற்றது கைமண் அளவு தானே. நம்ம படிக்க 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 தானே நம்முடைய சிறுமை தெரியுது. அவன் சாக்ரடீஸ் சொன்னானா, இந்த உலகத்துல ஓ இவ்வளவு விஷயம் இருக்கா, எனக்கு எதுவுமே தெரியாதியா, அதுதான் நான் கத்துக்கிட்டேன் நானா, எதுவுமே தெரியாதுன்னு அவன் சாக்ரட்டிஸே அப்படி சொல்லுவானா, அப்ப நம்ம கதை எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்படின்னா பெரியோர்களே, பணத்தை தேடுங்கள், ஆனால் அதன் பின்னே அது ஓடாதீங்க. எங்கேயாவது கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், எங்கேயாவது நல்ல கூட்டங்கள் இருக்கிறது என்று சொன்னால், எங்கேயாவது நல்ல கல்வி பேசப்படுகிறது என்று சொன்னால் அங்கே ஓடுங்கள், அதை தேடுங்கள். கடைசி வரைக்கும் சாகும் வரைக்கும் சாம்பு தமிழ் படித்து சாக வேண்டும்னா, சாகிறது வரைக்கும் நான் தமிழ் படித்தேன். சாக்ரடீஸ் இது மாதிரி காரல் மார்க்ஸ் ஓய்வுல படிச்சுக்கிட்டே தான் இருந்தான். அவன் படிச்சுக்கிட்டே இருக்கும்போதே அவனை புறப்பட்டு போயிட்டான் அவர்கள். அது மாதிரி நாம படிச்சுக்கிட்டே இருக்கணும், புறப்பட்டு போகணும். அதுதான் நமக்கு இருக்கணுமே தவிர பணத்தை தேடி எண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சின்ன பையன் உருவிக்கிட்டே இருப்பான். ஞாபகம் வச்சுக்கங்கன்னு சொல்லி, பணத்தை விட செல்வத்தை விட நாம் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய செல்வம் ஞான செல்வம், அறிவு செல்வம். அதுதான் நம்மோடு கூட இப்போது மட்டுமல்ல எப்போதும் வரக்கூடியது. இது இடுப்புல கட்டி கொண்டு போக முடியாது.
ஆனா இதை கொண்டு போக கூடும்னு சொல்லியிருந்தா இறைவன் நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, கொடுத்துருப்பான் நம்ம கையில. அவன் ஏற்கனவே கொடுத்துட்டாலே கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் உனக்கு மூளையே வச்சு பதிவு செஞ்சிடறேன் அப்படின்னு நம்ம கொடுக்க வேண்டிய ஒன்று மூளையை கொடுத்துட்டு கத்துக்கடா போடா அப்படின்ட்டான். அதனால அவனுக்கே நாம் அவனே நமக்கு கொடுத்துருக்கிறது இது கல்விதான். அதனால கல்வியை கற்போம். அதுதான் நாம் வாழ்க்கையில் பெற வேண்டிய மிகப்பெரிய. நன்றி.